Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
உடலில் ஆங்காங்கே சிவப்பு புள்ளிகள் தோன்றுகிறதா? இது எதனால் தெரியுமா? நம் உடலுக்குள் என்ன மாற்றம் உண்டானாலும் அதை வெளிப்புற உடலில் அறிகுறியாக வெளிப்படுத்த நமது உடல் எப்போதும் தவறுவது இல்லை. ஆனால் நம்மில் பலரும் உடல் வெளிப்படுத்தும் அறிகுறிகளை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டு கொள்வது இல்லை. சிறிதாக இருப்பதை நாம் எப்போதும் மதிப்பது இல்லை. ஆனால் அதுவே பூதாகரமாக வளர்ந்து நிற்கும் போது அஞ்சி நடுங்கி ஓடுவோம். இந்த வகையில் உடலில் மச்சம் அல்லது மறு போல தோன்றும் சிவப்பு புள்ளிகள் ஏன் தோன்றுகின்றன, அவை என்ன என்பது பற்றி இங்கு காணலாம்.
Tamil T V dot com.
சருமத்தில் தென்படும் சில குறிகள் சாதாரணமான மச்சங்கள் அல்ல, முக்கியமாக சிவப்பு நிறத்தில் தோன்றுபவை. பொதுவாக நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயது மிக்கவர்களிடம்தான் இந்த சிவப்பு புள்ளிகள் தென்படுகின்றன. சிலருக்கு இது இளம் வயதில் அல்லது குழந்தை பருவத்தில் கூட தென்படலாம். ரூபி புள்ளிகள். இதை பொதுவாக நிறத்தை வைத்து ஆங்கிலத்தில் ரூபி பாயிண்ட் என அழைக்கின்றனர். இரத்த நுண்குழாய் நீட்டிப்பு. இரத்த நாளங்களின் சிஸ்டத்தில் ஏற்படும் செயல்திறன் குறைபாடு காரணத்தினால் இந்த சிவப்பு புள்ளிகள் சிறிய இரத்த நுண்குழாய் நீட்டிப்பு ஆகும். எங்கு தோன்றும்? பொதுவாக இது போன்ற சிவப்பு புள்ளிகள் தோள்பட்டை மற்றும் மார்பு பகுதிகளில் தான் தோன்றும்.
Tamil T V dot com.
மேற்கத்திய நாடுகள். ஆசிய கண்டத்தை விட மேற்கத்திய நாடுகளில்தான் இந்த சிவப்பு புள்ளி ஏற்படும் ரூபி பாயிண்ட் பிரச்சனை அதிக அளவில் காணப்படுகிறது. இதற்கான தீர்வாக லேசர் சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.